Praise the Lord. கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இன்னைக்கு ஆண்டவர் நமக்கு என்ன வாக்குத்தத்தமாய் சொல்ல போகிறார் வாசிக்கலாம். யோசுவா 1வது அதிகாரம் 5வது வசனத்தில் எப்படியாய் சொல்லுகிறது, நான் மோசேயோடு இருந்தது போல உன்னோடும் இருப்பேன். ஆமென். இன்னைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், நான் மோசேயோடு இருந்தது போல உன்னோடு கூட இருப்பேன் என்று சொல்லி இந்த வார்த்தை சொல்லுகிற நிமித்தம் கர்த்தர் உங்களோடு கூட இருக்க போகிறார். அல்லேலூயா. நீங்க எதையெல்லாம் சார்ந்திருந்தீங்களோ அதெல்லாம் ஒரு வேளை உங்களை விட்டு இழந்து போயிருக்கலாம். இந்த வேதத்துல இந்த வார்த்தை வெளிப்படுகிறதுக்கு முன்பதாக ஒரு சம்பவம் இருக்கு. என்ன சம்பவம் அப்படின்னா, இஸ்ரவேல் மக்களை மோசே வழி நடத்திக்கிட்டு வந்தார். இப்போ மோசே மரிச்சு போயிட்டாரு. இப்போ இஸ்ரவேல் மக்களுக்குள்ள ஒரு கலக்கம், யார் இனி எங்களை வழி நடத்துவாங்கன்னு சொல்லி அவர்களுக்குள்ள ஒரு பெரிய கேள்வி இருந்துச்சு. இப்போ யோசுவா கிட்ட ஆண்டவர் சொல்றாரு, நான் உன்னை கொண்டு இந்த மக்களை நடத்துவேன், நீ கலங்காதே, நீ பயப்படாதே, மோசேயோடு இருந்தது போல நான் உன்னோடு கூட இருப்பேன் என்று சொல்லி யோசுவாவுக்கு கூட ஆண்டவர் என்ன பண்றாருன்னா வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். இன்னைக்கும் ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், ஒருவேளை உங்க வாழ்க்கையில நீங்க சிலரை நம்பி இருந்திருக்கலாம், சில வேலையை நம்பி பிரயாணப்பட்டு இருந்திருக்கலாம், சில உதவியை நம்பி நீங்க பிரயாணப்பட்டு இருந்திருக்கலாம். ஆனா ஒருவேளை அது இப்போ உங்க கையில இல்லாம அதை இழந்தவர்களாக, அவர்களை நீங்கள் மிஸ் பண்ணவர்களாக இருக்கலாம். ஆண்டவர் சொல்றாரு, கலங்காதீங்க. எதை நீங்க மிஸ் பண்ணியிருந்தாலும், எதை இழந்திருந்தாலும், எது உங்க கையில கிடைக்காம போயிருந்தாலும், நீங்க யாரு நம்பி இருந்தீங்களோ அவர்கள் உங்களை விட்டு பிரிந்திருந்தாலும், நீங்க எதையும் எதற்காகவும் எதை குறித்து நீங்க கலங்காதீங்க. நான் உங்களோடு கூட இருந்து உங்களை விடுவிக்க நான் வல்லவராக இருக்கிறேன் என்று சொல்லி ஆண்டவர் இந்த காலை வேளையில உங்களை பார்த்து வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். அந்த வசனத்துல அப்படியே கடைசி பகுதியில நீங்க வாசிச்சீங்க அப்படின்னா அழகாய் சொல்லுகிறது, நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. அல்லேலூயா. ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உன்னோடு கூட இருந்து நான் உன்னை விட்டு விலகாம, உன்னை கைவிடாம, உன்னை எல்லாவற்றிலும் நடத்தி விடுவித்து உன்னை உயரத்துல வைக்க நான் வல்லவராக இருக்கிறேன். ஆகவே நீங்க சோர்ந்து போவாதீங்க. எதை நீங்க மிஸ் பண்ணியிருந்தாலும், யார் உங்களை விட்டு பிரிந்து போயிருந்தாலும், எதை நம்பிக்கையா வச்சு நீங்க இது வரைக்கும் பிரயாணப்பட்டு இருந்தீங்களோ அது இப்போ இல்லாம போயிருந்தாலும் நீங்க எதை குறிச்சும் கவலைப்படாதீங்க. நான் உங்களோடு கூட இருந்து நான் உங்களை விட்டு விலகாம, உங்களை கைவிடாம எல்லா சூழ்நிலையிலும் உங்களை நடத்துகிறவ உங்கள் தேவனாய் நான் இருக்கிறேன் என்று சொல்லி ஆண்டவர் இந்த காலை வேளையில உங்களை பார்த்து வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். ஆகவே சோர்ந்து போவாதீங்க, கலங்கி போவாதீங்க. ஒருவேளை நீங்க வேலையை நம்பி இருந்திருக்கலாம், இப்ப அந்த வேலை இல்லாம போயிருக்கலாம். கலக்க வேண்டாம், ஆண்டவர் உங்களோடு கூட இருக்கிறார். அல்லேலூயா. அவர் பறவைகளை போஷிக்கிறவராய் இருக்கிறார், நம்மளை அவர் போஷிக்க மாட்டாரா? ஆகவே நீங்க கவலை வேண்டாம். எதை குறித்து எதை சார்ந்திருந்தாலும், அது இப்ப நீங்க இல்லாம போயிருந்தாலும் அதை பத்தி நீங்க கவலைப்படாதீங்க. ஆண்டவர் உங்களோடு கூட இருந்து உங்களை விட்டு விலகாம, உங்களை கைவிடாம அவர் நடத்த வல்லவராய் இருக்கிறார். கர்த்தர் தாமே இந்த வார்த்தையை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.